இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
இன்றைய நாளும் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி சந்தித்திருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு குளிருடனான வானிலை நிலவி கொண்டிருக்கிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை இன்றைய நாளும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களினுடைய சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துள்ளது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நா. பிரதீபராஜா தனது முகநூலில் பதிவிட்டிருக்கிறார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை நாளை 13ஆம் திகதி வரை நீடிக்கும் வாய்ப்பிருக்கின்றது. இதனால் நாளை வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு நிலச்சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தில் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவுகிறது. உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே உள்ளது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே குளிரான வானிலை தொடர்பான உணர்திறன் அதிகமுள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெப்பநிலை அளவுகளில் நிலவும் சுவாரஸ்யமான நிலைமை காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக ரத்னபுரி மாவட்டம் அதிகூடிய வெப்பநிலையை சராசரியாக 31.5 பாகை செல்சியஸ் பெறும் அதேவேளை நுவரெலியா அதிகுறைந்த வெப்பநிலையை சராசரியாக 16 பாகை செல்சியஸினை பெறுகின்றது. இரண்டு பிரதேசமும் மிகப்பெரிய அளவு தூர இடைவெளியில் இல்லை. ஆனால் உயர வேறுபாடே மிகப்பெரிய வெப்பநிலை வேறுபாட்டை ஏற்படுத்தியுள்ளது. அரபிக்கடலும் வங்காள விரிகுடாவிலும் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை உயர்வாகவே காணப்படுகின்றது. இது சராசரியாக 28 பாகை சி என்ற அளவில் காணப்படுகின்றது. பொதுவாக கடல் மேற்பரப்பு வெப்பநிலை 27 பாகை சியினை விட உயர்வாக இருந்தாலே கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்பிருக்கிறது. எதிர்வரும் 17ஆம் திகதியன்று வங்காள விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்படுத்த முடியும். எவ்வாறாயினும் எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானதும் முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 24 மணித்தியாலங்களில் பல ஆற்றுப்படுக்கைகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதாக நீர்ப்பாசன பணிப்பாளர் எல். சூரியபண்டார தகவலை தெரிவித்தார். குறிப்பாக கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை மற்றும் யானோயா படுக்கைகளின் மேல் பகுதிகளுக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களுக்கும் 50 மில்லிமீட்டர் வரை அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிப்பை காட்டினாலும் அது வெள்ளமட்டம் வரை உயரவில்லை என தெரிவித்தார். அத்துடன் நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது சுமார் 34 பிரதான நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். முக்கியமாக தெதுருவோயா, ராஜாங்கனை, நாச்சதுவா, ஜானோயா, பதவிய, லுணுகம்வெஹர மற்றும் சேனநாயக்க சமுத்திரம் ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்படுவதாகவும் நீர்ப்பாசன பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். அது மாத்திரமல்லாது வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற அபாயங்களை குறைப்பதற்கு போதுமான எச்சரிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. நாட்டை பொறுத்தவரையில் இன்றும் மிதமான வானிலையோடு தான் நிலவிக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது பலவாறான இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற ஒரு சந்தர்ப்பமும் காணப்படுகின்றது. இரவு முழுதும் கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய இந்த மழை காரணமாக மறுபடி அனைத்து மாவட்டங்களிலும் வெள்ள நீர் தேங்கக்கூடிய அபாயங்கள் அதிகரித்து காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாது மலையக பிரதேசத்தை பொறுத்தவரையில் மறுபடியும் இந்த வான்கதவுகள் திறக்கக்கூடிய அபாய நிலைமை உருவாகி இருக்கிறது. ஏராளமான இந்த வான்கதவுகள் திறக்கின்ற நேரத்தில் வான்கதவுகளுக்கு, அதாவது இந்த தாழ்நில பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த வான் பாய்கின்ற நேரத்தில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் களியாட்ட நிகழ்வுகள், புகைப்படங்கள் எடுக்கக்கூடியவர்கள் அதனை தடுக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ள நீர் வடிந்தோடுகின்ற சந்தர்ப்பங்களில் நீர் பரம்பல் அதிக வேகத்தோடு உட்புகின்ற காரணத்தினால் மரணங்கள் சம்பவிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அனைவரும் இதனை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அது மாத்திரமல்லாது இந்த மழை பெய்கின்ற நேரங்களில் இடிமின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. இடிமின்னல் ஏற்படுகின்ற நேரங்களில் மக்கள் தங்களை அவதானமாக செயற்பட்டுக் கொள்ளுமாறும், அது மாத்திரமல்லாது இன்றைய நாளினை தீர்க்கமான முடிவுகள் எடுத்து அவதானமாக செயற்படுத்திக் கொள்ளுமாறும், தேவையற்று வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.